வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தேர்தல் ஆணையத்துடைய போக்கு வந்து நமக்கு ரொம்ப சங்கடத்தையும் ஓரளவு அச்சத்தையும் ஊட்டுறதா இருக்கு. இன்னைக்கு காலையில ராகுல் காந்தி வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில் வந்து சொன்னாரு, கர்நாடகால ஒரு குறிப்பிட்ட அசம்பிளியில வந்து 6018 ஓட்டர்ஸ் வந்து டெலீட் பண்ணினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப டெலீட் பண்ணது எப்படி பண்ணாங்க? ஆன்லைன்ல டெலீட் பண்ணாங்க. இப்போ ஒரு அம்மாவை கூப்பிட்டு வந்தாங்க, அந்த மேடைக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என் பேரை சொல்லி இவங்க வந்து பண்ணியிருக்காங்க, 18 பேரோ என்னமோ டெலீட் பண்ணியிருக்காங்க, நான் செய்யவே இல்லை, யார் பண்ணாங்கன்னு தெரியல. நாங்க அப்போ ராகுல் காந்தி வந்து கேட்கிறாரு, நீங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு தானே இந்த ஃபோன் போயிருக்கு, மொபைல் ஃபோன்ல இருந்து போயிருக்கு, அந்த ஐபி நம்பரை கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நாங்க கண்டுபிடிச்சிருவோம் யார் ஃப்ராட் பண்ணாங்கன்னு சொல்லி அப்படின்னு சொல்றாரு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் பக்கம் எந்த விதமான தப்பும் இல்லைன்னா அவங்க உடனடியாக இதை கொடுத்துட வேண்டியதுதான், டக்குன்னு சொல்லி இந்த ஐபி நம்பரை கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க அதை கொடுக்கல. அவங்க ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு வந்து ஆதாரமற்றது அப்படின்னு மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. அடுத்து இன்னொன்னு அவங்க சொன்னாங்க, இது வந்து ஆன்லைன்ல வந்து டெலீட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சிஸ்டமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கேரளா காங்கிரஸ் வந்து அந்த எலெக்ஷன் கமிஷனுடைய ரூலை கோட் பண்ணி 2019 நீங்க சொல்லியிருக்கீங்க ஆன்லைன்ல டெலீட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்களே, இப்ப ஏன் இது மாதிரி மாத்தி போய் சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அந்த இன்னொன்னு என்ன சொல்றாங்க எலெக்ஷன் கமிஷன், அந்த அசம்பிளி எலெக்ஷன்ல தான் அவங்க ஜெயிச்சிட்டாங்கல்ல அப்படிங்கிறாங்க. இப்ப இதுல ரெண்டு விதமான இது இருக்கலாம். ஒண்ணு, அந்த 6018 பத்தி அந்த குற்றங்கள் என்ன டெலீட் பண்ணாங்களோ, அந்த டெலீட் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்களோ அந்த முயற்சி வெற்றி அடையாம போயிருந்திருக்கலாம், அதனால 10,000 ஓட்டு வித்தியாசத்துல இவங்க ஜெயிச்சிருக்கலாம் காங்கிரஸ். அல்லது அந்த 6018 டெலீட் பண்ணதுக்கு அப்புறமும் இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்கன்னா அப்ப மொத்தம் 16,018 ஓட்டு வித்தியாசத்துல அவங்க ஜெயிச்சிருந்திருக்கணும். அந்த 6018 இவங்க டெலீட் பண்ணாங்க அர்த்தம். எப்படி இருந்தாலும் டெலிஷன் நடந்ததா இல்லையா, ஆன்லைன்ல வந்து டெலிஷன் நடந்ததா இல்லையா? இப்ப ஐபி நம்பர் கேட்கிறாரு, கொடுத்துட வேண்டியதானே. அதை விட்டுட்டு ஆன்லைன் டெலிஷனே முடியாதுன்னு ஏன் சொல்லணும்? அடுத்து வந்து கேரளா காங்கிரஸ் இப்ப சொல்லியிருக்காங்க, இல்லையே ஆன்லைன் டெலிஷன் பண்ண முடியும்னு நீங்க சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்லணும். இது எல்லாத்தையும் விட இவர் வந்து இதை பற்றி இவங்க என்ன சொல்றாங்க, தேர்தல் ஆணையம், நாங்க தான் இந்த கேஸ்ல வந்து வழக்கு போட்டோம் தெரியுமா, இது மாதிரி ஆன்லைன்ல வந்து இது மாதிரிலாம் ஃப்ராட் நடக்கிறத பார்த்து நாங்க வழக்கு போட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வழக்கு போட்டோம்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, கேரளா சிஐடி போலீஸ் வந்து 18 தரம் இவங்க கிட்ட கேட்டாங்க, நீங்க வந்து இந்த விவரங்கள்லாம் கொடுங்கன்னு கேட்டா அந்த விவரங்களை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. மறுக்கிறாங்க என்ன, கொடுக்கவே இல்லை, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, கொடுக்கறதே இல்லை. இந்த ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இருப்பார். அவர் தேர்தல் ஆணையத்துக்கு கீழ் வேலை பார்க்கிறவர். ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவரும் வந்து எழுதியிருக்காரு, 18 தரம் எழுதியிருக்காரு, நீங்க வந்து இந்த இது வந்து போலீஸ் கேட்கிற விவரங்களை கொடுத்துருங்க, இது ரொம்ப சீரியஸான ஒரு குற்றம், இதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. இப்போ ஒரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் சொல்லுது நாங்க தான் எஃப்ஐஆர் போட்டோம்னு, அப்புறம் ஏன் எஃப்ஐஆர் போட்டு நீங்க ஏன் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வரத்தான் செய்யும். இப்ப இந்த கேள்விக்கு தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் பதில் சொல்லலை.
தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் ரெண்டு விஷயத்துல பதில் சொல்லல. என்ன சொல்லல? கேரளா காங்கிரஸ் சொல்றாங்கல்ல, ஆன்லைன்ல டிலிஷன் பண்ண முடியும், பண்றதுக்கு அனுமதி அளித்தது நீங்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ராகுல் காந்திக்கு என்ன பதில் சொன்னாங்க? ஆன்லைன்ல பண்ணவே முடியாது, இந்த சம்பந்தப்பட்ட ஓட்டரை வந்து கேட்காம ஹியரிங் இல்லாம நாங்க டெலிட் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கேரளா காங்கிரஸ் இப்ப சொல்றாங்க ஆன்லைன் டெலிஷன் அலௌடு நீங்க தான் சொல்லியிருக்கீங்கன்னு. அப்ப இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய கடமை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு. அதே சமயம் இன்னொன்னு, நாங்க தான் எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணோம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்றாங்க. அப்படி நீங்க எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணியிருந்தேன்னா அந்த வழக்கை விசாரிக்கிற சிபிசிஐடி வந்து, கர்நாடகா சிபிசிஐடி வந்து உங்ககிட்ட சில விவரங்கள் கேட்கறாங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ராகுல் சொல்றாரு 18 தரம் கேட்டிருக்காங்க கர்நாடகாவுடைய போலீஸ், இவங்க கொடுக்கலன்னு சொல்றாரு. அப்போ எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லி மாட்டிக்கிட்டாங்களா யாராவது எங்கேயாவது? இந்த சந்தேகம் மக்களுக்கு வரத்தானே செய்யும். இப்போ இவர் வந்து அனுப் டாக்கூர்னு சொல்லி அந்த பிஜேபி எம்பி ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல சந்தேகத்தை கிளப்புறதுனால நேபாள் லைக் சுச்சுவேஷன் இங்க கொண்டு வர பாக்குறாரு. இது வேடிக்கையா இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் மேல வந்து சில சந்தேகங்கள் வந்தா அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷன். இவரையும் பூந்து பூந்து விளையாண்டுட்டு இருக்க. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி வந்து ராகுல் காந்தி ஓட் சோரின்னு சொல்லி இதை பத்தி கர்நாடகா பத்தி ஒரு உதாரணம் சொன்னார். உடனடியாக இவங்க என்ன சொன்னாங்க, தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்க, 7 நாளைக்குள்ள ஆதாரத்தை கொடுக்கணும், இல்லைன்னா சரி மன்னிப்பு கேட்கணும், அப்பாலஜி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இவரும் அனுப் டாக்கூரும் அதே மாதிரி வந்து கொடுத்தாரு. இந்த ரேபரேலிலையும் இவங்க பிரியங்கா காந்தியுடைய கான்ஸ்டியூன்சிலையும் இதே மாதிரி ஓட்சோரி இருக்குன்னாரு. அப்போ அவர்கிட்ட இவங்க ஏன் கேட்கல, 7 நாளைக்குள்ள ஆதாரத்தை கொடு, இல்லைன்னா மன்னிப்பு கேளுன்னு ஏன் கேட்கல? இந்த கேள்வி பத்திரிகையாளர் கூட்டத்திலையும் தேர்தல் ஆணையத்திடம் ஞானேஷ்குமாரிடம் கேட்கப்பட்டது. ஆனா அவருடைய பதில் என்ன? பாசான் விடுங்க, அடுத்த கேள்விக்கு போங்க அப்படின்னு சொன்னார். இது என்ன ஒரு பொறுப்பான ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் பேசுற பேச்சா? ஆனா அப்படி பேசினார். அப்ப அதை பற்றி அவங்க பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை அந்த நேரத்துல. அன்னைக்கு அந்த நேரத்துல பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை. இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை. அப்படின்னா இது எல்லாம் சேர்ந்து நமக்கு நம்முடைய தேர்தல் ஆணையத்து மேல சந்தேகத்தை கிளப்புது. இந்த நாட்டுல வந்து ஜனநாயகம் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையம் நியாயமான சுதந்திரமான தேர்தல்களை நடத்த வேண்டும். இவங்க அப்படி நியாயமான சுதந்திரமான தேர்தல் நடத்துறாங்களாங்கிறத பற்றி சந்தேகம் வந்தால் உடனடியாக சந்தேகத்திற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன். அந்த நேரத்துல எங்க மேல வந்து சந்தேகப்பட்டு கேள்விகள் வரும், பத்திரிகையாளர்கள் வருவாங்க, சில சமயம் ஃபோன் பண்ணுவாங்க. பெங்காலிஸ் வந்து ரொம்ப they're very conscious people, they're conscious of their electoral power. அவங்க வந்து கேள்வி கேட்பாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும், எனக்கு வர்ற ஒவ்வொரு கேள்விக்கும் அதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட பிடிஓ, சம்மந்தப்பட்ட சப் கலெக்டர் இவங்ககிட்ட உடனடியாக நான் விசாரிச்சு நீங்க இது பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு அந்த பதிலை அவங்களுக்கு அனுப்பி அனுப்பி வைக்கணும். நான் அனுப்பி வச்சிருக்கேன். ஏன்னா இவங்க வந்து நம்ம வந்து நேர்மையா நடந்தா மட்டும் பத்தாது, நம்ம நேர்மையா நடக்கிறோங்கிறது சந்தேகம் இல்லாமல் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும். அப்படின்னா தான் தேர்தல் அதிகாரிகள் மேல் பொதுமக்களுக்கு நம்பிக்கை இருக்கும். தேர்தல் அதிகாரிகள் மேல் நம்பிக்கை இருந்தால்தான் ஜனநாயகம் காப்பாற்றப்படுகின்றது, நிலைநிறுத்தப்படுகின்றது அப்படிங்கிற நம்பிக்கை வந்து மக்களுக்கு இருக்கும். இது ரொம்ப முக்கியம்.
தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு பாரதியார் சொன்னாரே. இந்த நாடு, இந்த நாட்டுடைய ஜனநாயகம் அப்படிப்பட்டது. எந்த முயற்சி எடுத்தாகிலும் அதை காப்பாற்றியே தீர வேண்டும். அதனால வந்து ராகுல் காந்தி கேள்வி கேட்டாருன்னா உடனடியா நேபாள் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ண போறாருன்னு சொல்லி திசை திருப்பாம, பிஜேபி இந்த விஷயத்துல மூக்க நுழைக்காம, கேட்கப்பட்ட கேள்வி தேர்தல் ஆணையத்தின் மேல், தேர்தல் ஆணையம் பதில் சொல்லட்டும் என்று ஒதுங்கி நின்றால் பிஜேபியும் தேர்தல் ஆணையம் சேர்ந்து சதி பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் யாருக்கும் வராமல் இருக்கும். அதனால உடனடியாக தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியும் கேரளா காங்கிரசும் எழுப்பிய வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். விடையளிப்பார்கள் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.